மஹாபாரதம் தமிழில் இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி 6ஆ. தலைப்பு ஏழாக பிரிந்து பாயும் கங்கை. Ganga flows, dividing herself into 7 streams. Bhishma Parva, section 6b, Mahabharata in Tamil. இது ஜம்பூகண்ட நிர்மாண பருவம் 6. இந்த பதிவின் சுருக்கம்: கந்தமாதன மலைகள், அங்கே வாழும் மக்களின் தன்மை ஆகியவற்றை சஞ்சயன் சொல்வது. 7 வருஷங்களின் பெயர்கள், அவை அமைந்திருக்கும் பகுதிகள் ஆகியவற்றை சொல்வது. கைலாசம், பிந்து சரஸ் பற்றிய குறிப்பு, கங்கையின் 3 ஊற்றுகள், கங்கையின் 7 ஓடைகள் பற்றிய குறிப்பு, சரஸ்வதி நதி பற்றிய குறிப்பு, ஒவ்வொரு மலைகளிலும் யார் யார் வசிக்கிறார்கள் என்ற குறிப்பு, தென்னகத்தின் மலைய மலை பற்றிய குறிப்பு ஆகியவற்றை சஞ்சயன் சொல்வது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி 6ஆ ஏழாக பிரிந்து பாயும் கங்கை இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் தொடர்ந்தான். கந்தமாதன சிகரத்தில் குஹ்யர்களின் தலைவனான குபேரன் பல ராட்சசர்களுடனும் அப்சரசுகளின் கூட்டத்துடனும் தனது நேரத்தை மகிழ்ச்சியாக கழிக்கிறான். கந்தமாதனத்தை தவிர்த்து அங்கே பல மலைகளும் குன்றுகளும் இருக்கின்றன. மனித வாழ்வின் கால அளவு அங்கே 11,000 வருடங்களாகும். அங்கே ஓ மன்னா திருதராஷ்டிரரே, மனிதர்கள் மகிழ்ச்சிகரமாக இருக்கிறார்கள். அவர்கள் பெரும் சக்தியுடனும் பெரும் பலத்துடனும் இருக்கிறார்கள். அங்கே இருக்கும் பெண்கள் அனைவரும் தாமரை நிறத்துடனும் உயர்ந்த அழகுடனும் இருக்கிறார்கள். நீலமலையை தாண்டி ஸ்வேதம் என்று அழைக்கப்படும் வருஷம் இருக்கிறது. ஸ்வேதத்தை தாண்டி ஹைரண்யகம் என்று அழைக்கப்படும் வருஷம் இருக்கிறது. ஹைரண்யகத்தை தாண்டி நாடுகளால் சூழப்பட்ட ஐராவதம் என்று அழைக்கப்படும் வருஷம் இருக்கிறது. இறுதியான வருஷம் வடக்கில், வடக்கு எல்லையில் இருக்கிறது. பாரத வருஷமோ தெற்கில், தெற்கு எல்லையில் இருக்கிறது. இவை இரண்டும் ஓ மன்னா திருதராஷ்டிரரே, வில்லின் வடிவத்தில் இருக்கின்றன.
ஸ்வேதம், ஹைரண்யகம், இளாவிருதம், ஹரிவர்ஷம், ஹைமாவத வருஷம் ஆகிய 5 வருஷங்கள் மத்தியில் இருக்கின்றன. இவை அனைத்துக்கும் மத்தியில் இளாவிருதம் இருக்கிறது. ஏற்கனவே சொல்லப்பட்டுள்ள ஐந்துடன் சேர்த்து ஐராவதம் மற்றும் பாரதம் ஆகியவற்றை சேர்த்து உள்ள இந்த 7 வருஷங்களில் வடக்கில் உள்ள வருஷங்கள் அதன் உடனடி தெற்கில் உள்ளவற்றை விட வாழ்நாளின் காலம், உடற்கட்டு, உடல் நலம், நீதி, இன்பம் மற்றும் பொருள் ஆகிய பண்புகளில் விஞ்சி நிற்கின்றன. இப்படியே இந்த பூமி மலைகளால் நிரம்பியிருக்கிறது. ஹேமகூடத்தின் பெரும் மலைகள் கைலாசம் என்றும் அழைக்கப்படுகின்றன. ஹேமகூடத்தின் பெரும் மலைகளில் ஒன்றுதான் கைலாசம் என்றிருக்கலாம். அங்கே தனது நேரத்தை குஹ்யர்களுடன் இன்பமாக கழிக்கிறான். கைலாசத்திற்கு உடனடி வடக்கில் மைனாக மலைகளுக்கு அருகில் பெரியதும் தங்கச் சிகரங்களை கொண்டதுமான மணிமயம் என்று அழைக்கப்படும் அழகிய மலை இருக்கிறது. இந்த மலையை தவிர அங்கே பெரிதானதும் அழகானதும் படிகம் போன்றதும் தன் கரையில் தங்க மணல்களை கொண்டதுமான பிந்து சரஸ் என்கிற இனிய தடாகம் இருக்கிறது. மன்னன் பகீரதன் தன் பெயரால் பாகீரதி என்று அழைக்கப்படும் கங்கையை பார்த்தபடி பல வருடங்களாக அங்கேதான் தங்கியிருந்தான். அங்கே எண்ணிலடங்காதவையும் இரத்தினங்களாலானவையுமான வேள்வி குச்சிகளையும் யூபங்களையும் தங்கத்தாலான சைத்திய மரங்களையும் காணலாம். ஆயிரங்கண் கொண்டவன் இந்திரன் அங்கேதான் வேள்விகளைச் செய்து தவ வெற்றியை அடைந்தான். அனைத்துயிரினங்களின் தலைவனும் உயர்ந்த சக்தியை கொண்டவனுமான அனைத்து உலகங்களின் நித்திய படைப்பாளன் சிவன் தனது பேய் தொண்டர்களால் சூழப்பட்டபடி துதிக்கப்படுகிறான். அங்கேதான் நரன் மற்றும் நாராயணன், பிரம்மன், மனு, ஐந்தாவதாக ஸ்தானுவும் இருக்கின்றனர். அங்கேதான் 3 ஊற்றுகளை கொண்ட தெய்வீக ஓடையான கங்கை பிரம்மலோகத்திலிருந்து முதலில் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டு வஸ்வோகசாரை, நளினி, பாவத்தை தூய்மை செய்யும் சரஸ்வதி, ஜம்பூ நதி, சீதை, கங்கை, ஏழாவதாக சிந்து என 7 ஓடைகளாக தன்னை பிரித்துக் கொள்கிறாள்.
உயர்ந்த தலைவன் சிவன் அந்த தெய்வீக ஓடையை பார்க்க முடியாததாக ஏற்பாடு செய்திருக்கிறான். யுக முடிவிற்குப் பிறகு படைப்புகள் தொடங்கும் முன் 1000 சந்தர்ப்பங்களில் அங்கேதான் தேவர்களாலும் முனிவர்களாலும் வேள்விகள் செய்யப்பட்டன. சரஸ்வதியை பொறுத்தவரை அவளது வழியில் சில இடங்களில் அவள் அந்த சரஸ்வதி கண்ணுக்கு புலப்படுபவளாகவும் சில இடங்களில் புலப்படாதவளாகவும் இருக்கிறாள். இந்த 7 அடுக்கு கொண்ட கங்கை 3 உலகங்களிலும் பரந்து அறியப்படுகிறது. ராட்சசர்கள் இமயத்திலும், குக்கியர்கள் ஹேமகூடத்திலும், பாம்புகளும் நாகர்கள் நிஷதத்திலும், தவசிகள் கோகர்ணத்திலும் வசிக்கின்றனர். ஸ்வேதமலை தேவர்கள் மற்றும் அசுரர்களின் வசிப்பிடமாக சொல்லப்படுகிறது. கந்தர்வர்கள் எப்போதும் நிஷதங்களிலும், மறுபிறப்பாள அதாவது பிராமண முனிவர்கள் நீலத்திலும் நீல மலைகளிலும் வசிக்கின்றனர். சிருங்கவத அதாவது சிருங்காவன் மலைகள் எப்போதும் தேவர்களின் ஓய்விடமாக கருதப்படுகிறது. ஓ பெரும் மன்னா திருதராஷ்டிரரே, உலகத்தின் 7 வருஷங்களான இவை இப்படியே பிரிந்திருக்கின்றன. அசையும் மற்றும் அசையாத உயிரினங்கள் அனைத்தும் இவற்றிலேயே நிலை பெற்று இருக்கின்றன. தேவ மற்றும் மனித செழிப்பு ஆகிய இரண்டின் பல்வேறு வகைகள் அவற்றில் காணப்படுகின்றன. அவை எண்ண முடியாதவையும் இருக்கின்றன. எனினும் நான் உம்மிடம் சொன்னதும் முயலின் வடிவத்தை கொண்டதுமான மகிழ்ச்சி நிறைந்த பகுதியை குறித்த இவை அனைத்தும் தங்கள் சொந்த நன்மையில் விருப்பம் கொண்டோர் நம்புகின்றனர். நன்மையை அடைய விருப்பமுள்ளவனால் அவசியம் நம்பத்தக்கது. இந்த பகுதியின் எல்லைகள் வடக்கில் ஒன்றும் தெற்கில் மற்றொன்றும், வடக்கில் ஐராவதம் தெற்கில் பாரதம் என இரு வருஷங்கள் இருக்கின்றன. அவை இரண்டும் உமக்கு இப்போது சொல்லப்பட்டன. மேலும் நாகத்வீபம் என்றும் காசியப தீபம் என்றும் இரு தீவுகள் முயல் வடிவப் பகுதியின் இரு காதுகளாக இருக்கின்றன. ஓ மன்னா திருதராஷ்டிரரே, தாமிரத் தட்டுகளைப் போன்ற பாறைகளை கொண்டவையுமான அழகிய மலைய மலைகள் முயல் வடிவத்தை ஒத்திருக்கும் ஜம்பூ தீபத்தின் மற்றொரு முக்கிய பகுதியாக இருக்கிறது என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma Parvam பகுதி 6ஆ ஏழாக பிரிந்து பாயும் கங்கை இப்பதிவு நிறைவுற்றது.